இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்களை செஞ்சு வச்சாங்க இல்லையா? அதாவது நம்ம மல்லி மேல எவ்வளோ பெரிய அபாண்டமான பழிய போட்டாங்க. ஆனா அந்த பழி எல்லாமே இப்போ நீங்க போகுது. அதாவது நம்ம விஜய், மல்லி, வெண்பா மூணு பேருமே அவுட்டிங் போக போறாங்க. அவுட்டிங் அப்படின்னா வெளியே போயிட்டு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு வர்றது மட்டும் கிடையாது. இப்போ இங்கிருந்து போயிட்டு வேற ஒரு இடத்துல வந்து போயினா தங்க போறாங்க. ஒரு ரெசார்ட்ல வந்து போயினா தங்க போறாங்க. அதுக்காக தான் வந்து போயினா இப்போ இவங்க ரெடியாகி கிளம்புறாங்க. ஆனா அந்த ஒரு நேரத்துல இப்படி எல்லா உண்மையுமே எல்லா புட்டுமே வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு செம்ம கோவத்துல இருந்தது மட்டும் இல்லாம அடுத்ததா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்றது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம மல்லியையும் விஜயையும், அதாவது மல்லியை வந்து போயினா கூட்டிட்டு போக விடாத மாதிரி வந்து போயினா தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் மேற்கொண்டு இன்னொரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா தான் வந்து போயினா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே செய்ய வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த டேப்லெட்ஸ் வந்து போயினா அந்த பேக்ல, மல்லியோட பேக்ல இருந்ததுக்கு காரணமே இந்த ரஞ்சிதா தான். மல்லிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடையும் அது மட்டும் இல்லாம சாட்சி மூலியமா வந்து போயினா இப்போ தெரியப்படுத்துறாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம மல்லிக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏன்னா இந்த இடத்துல இந்த டேப்லெட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே தப்பு தப்பா நடந்தது மட்டும் இல்லாம கடைசியில வசமா வந்து போயினா இந்த இடத்துல சிக்கிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் எப்படி வந்து போயினா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேல எவ்வளோ கோவமா இருந்துட்டு இருந்தாங்க. மல்லி இந்த தப்பு பண்ணாங்க, அந்த தப்பு பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி மேல வந்து கோவத்துல இருந்தது எல்லாருமே தணிஞ்சது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ அந்த ரஞ்சிதாவை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிட்டு எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ண, உன் பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருந்துமே கூட வந்து போயினா நான் இப்போ சைலண்டா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து போயினா நீயா உன் வாயால உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா ஓகே, இல்லைன்னா உன்னை அடிச்சு வந்து போயினா நான் கொன்றுவேன். இங்க பாருங்க விஜய், நீங்க வந்து போயினா இதுக்கு மேலேயும் ரஞ்சிதாவுக்கு சப்போர்ட் பண்ணியோ ரஞ்சிதாவை அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா இதுல யார் தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியாத சுச்சுவேஷன்ல நான் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இது எல்லாத்தையுமே ரஞ்சிதா தான் பண்ணியிருக்கா, எனக்கு எதிராக இவ்வளோ பெரிய செயலை செஞ்சிருக்கா அப்படின்னும் போது அவளை விசாரிக்கிற உரிமை எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை மல்லி, நீ வந்து இப்ப அவளை அடிக்கிறியோ உதைக்கிறியோ எப்படி விசாரிக்கிறியோ அதை வந்து இப்ப உன்னோட விருப்பம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியோட விருப்பத்துக்கே விட்டுறாங்க. கடைசியில இந்த ரஞ்சிதாவை போட்டு பொழந்து கட்டுறதுல நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், இங்க அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், மல்லி மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு மல்லியை போக வச்சது, அதாவது மல்லியை வந்து போய் அங்க போக வச்சு அந்த டேப்லெட் வந்து போய் அந்த பேக்ல வந்து போய் வைக்க சொன்னதே நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன விட்டுருங்க, என்னை விட்டுரு மல்லி, இது எல்லாத்துக்குமே காரணம், இது எல்லாத்தையுமே செய்ய சொன்னது ராஜேஸ்வரி பெரியம்மா தான், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் பயங்கரமா கதறி ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வேற வழி கிடையாது, ராஜேஸ்வரியோட பேர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம விஜய்க்கு இன்னும் பயங்கர ஷாக்கு. ஏன்னா ரஞ்சிதா மட்டும் தான் இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்கள் கிடைச்ச சமயத்துல ரஞ்சிதா இருந்துட்டு ராஜேஸ்வரிய கை காட்டும்போது, அக்கா என்னக்கா இது? இவ சொல்றதெல்லாம் உண்மையா? அப்போ இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தானா? மல்லி மேல எதுக்காக இவ்ளோ பெரிய அபாண்டமான பழிய போடணும்னு நினைக்கிறீங்க? அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துட்டு ரஞ்சு அந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு கன்னத்து மேலே விட ஆரம்பிச்சுறாங்க. ஆ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்ளோ பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு பேரையும் உண்டு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. அந்த ஒரு டைம்ல அன்னபூர்ணி இருந்துட்டு, நீங்களே வெளியே போறீங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் இப்படியே விட்டுருங்க. இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரையும் நான் வச்சு செய்ய போறேன் நீங்க வர்ற வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நான் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நம்ம மல்லியோட விஷயம் தெரிஞ்சது. ஆனா இப்போ இவங்க வெளியே ரெசார்ட்டுக்கு கிளம்புறாங்க இல்லையா? ஏற்கனவே மல்லி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னும் போது நம்ம விஜய் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்க போனதுக்கு அப்புறமா இன்னும் மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரிப் வந்து அமைய போகுது. உண்மையிலேயே இப்பெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்? ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வசமா சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தவிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.